Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 9840677057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களெல்லாம் நான் பக்கத்திலிருந்து பார்த்துருக்கேன். மகர ராசிக்காரர்கள் வாழ்வோடு இணைந்து இயைந்து என்னோட பாதி கிளைண்ட்ஸ் மகர ராசிக்காரர்கள் தான். மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு அடித்தாலும் சத்தம் வராது, அழுதது கிடையாது. அந்த மாதிரி மகரம் கும்பமெல்லாம் the childrens of Sanibhagwan. The childrens of Sanibhagwan என்பதால் உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் சிகப்பு ரத்தமாம், வெட்டுக்கிளிக்கு மட்டும் வெள்ளை ரத்தமாமே. அவ்வகையில் நீங்கள் மட்டும் நேர்மையை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டவர். பாதி நிலம் பாதி நீல ராசி, தாய் தந்தையை பிரிதல் போன்றவை ஏற்படும். இண்டஸ்ட்ரியல் லேண்டில் தான் குடியிருப்பீங்க பெரும்பாலும். Industrial land, SIPCOT industrial park. Sir, நான் ஹுண்டாய்க்கு போகிற வழியில், இருங்காட்டுக்கோட்டை போகிற வழியில் இந்த மாதிரி நான் தண்டலம் குடியிருக்கேன் சார். நான் குயின்ஸ்லாண்ட் பக்கத்தில் குடியிருக்கேன் சார். பூந்தமல்லியிலேருந்து போகிற வழியில் ஒரு என்ஹெச் ரோடாக இருந்ததெல்லாம் இன்றைய தினம் என்னவாகிவிட்டது? அந்த இண்டஸ்ட்ரியல் லேண்டெல்லாம் அதை சார்ந்த வீடுகளாக மாறிவிடும். எத்தனையோ உதாரணம் சொல்லலாம். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சொல்லலாம். சென்னை மட்டும்தான் எனக்கு தெரியும். அவ்வகையில் உங்கள் ஊரை நீங்கள் நினச்சிக்கோங்க. வேலூர் சிப்காட் பக்கத்துலலாம் நிறைய வீடுகள். இப்போ சிப்காட் பக்கத்தில் குடியிருக்கிறது ஒரு ஃபேஷன். எப்படின்னா, அங்கே பக்கத்துலேயே கம்பெனிக்கு பக்கத்துலேயே இருந்தால் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம். இந்த மாதிரி இடுகாட்டுக்கு செல்லும் வழி, உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் இடுகாட்டுக்கு செல்லும் வழி. உங்கள் மகர ராசிக்காரர்கள் வீட்டை எலி வீடுன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு எலி வரும், நிறைய எலி வந்துக்கிட்டே இருக்கும். அது என்னமோ ஒரு அதிசயம். நீங்கள் இருக்கிறதுனால எலி இருக்கா, எலி இருக்கிற வீடாக பார்த்து நீங்கள் போகிறீங்களான்னு தெரியாது. சார், நான் இப்போ இருக்கிற வீட்டில் எலி இல்லையே, நீங்கள் அமெரிக்காவில் 34வது மாடியில் இருந்தாலும் எலி வராது. உங்களுக்கு மகர ராசிக்காரர்கள் இருக்கிற பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்த வீடு, வளர்ந்த வீடு, வாழ்ந்த வீடு, அங்கே தான் எலி எல்லாம் இருக்கும். இப்போ பன்றி தொழுவம் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஊரின் தென்பகுதியில் இருப்பீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் சலூன் அல்லது லாண்ட்ரி என்பது இருக்கும். லாண்ட்ரினா என்ன? டோபி அயன் பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்லுவோம்ல சலவை தொழிலாளி. அந்த அயன் பண்ணுறவங்க உங்கள் வீட்டு வாசலே அயன் பண்ணுவாங்க. பார்க்குறவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா கூட அயன் பண்ணுறவங்க வீட்டுக்கு வீடு, அயன் பண்ணுறவங்க நிற்கிற வீடு, அயன் பண்ணுறவங்க வீடு என்று தானே உங்கள் பேர். உங்களுக்கு வாழ்க்கையில் வேறு என்னெல்லாம் நடக்கும்? இந்த சுடுகாட்டுக்கு போகிற வழியெல்லாம் சொல்லிட்டேன். அப்போது உடன் பிறந்தவர்கள் சிறு வயதில் இருந்திருப்பாங்க. சிறு வயதில் உடன் பிறந்தவர்கள் மரணம் அடைந்திருப்பார்கள், ஆக்சிடென்ட் ஆகிறது. அது மாதிரி உங்கள் தம்பியால் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய சகோதரர்களால் மனவேதனை அடைந்து கொண்டே இருப்பார்கள். சலவை தொழிலாளி உங்கள் வீட்டு பக்கத்திலே இருப்பாங்க. லாண்ட்ரி போடுறது, ட்ரை கிளீனிங், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சார், நீங்கள் இன்றைய நாள் பொழுதுல அதை புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் சலவை தொழிலாளிகள் வீடு வீடாக வந்து துணி வாங்கினாங்க. இப்போது கார்ப்பரேட் ஆகிடுச்சு எல்லாம். அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். ஸ்டீல் சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் பெரும்பாலும் வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப க்ளீன் லைஃப் ரொம்ப பிடிக்கும். சின்ன வாழ்க்கை, ஆனால் அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ரூபா கூட கலப்படம் இல்லாத பணம் வரணும்.
பெரிய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது. ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் என்பது எப்படி இருக்கணும்னா, மாதாந்திர சம்பளத்தில் ரொம்ப ஆசைப்படுற ஒரு ஆள். சேலரி இன்க்ரிமெண்ட்டு ப்ரொமோஷன் வந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டு குதிக்கிற ஆள். உங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இன்க்ரிமெண்ட் வந்தால் சேலரி ஸ்லிப்பில் வரும், அது உங்கள் வீட்டில் ஒய்ஃப் செலவு பண்ணுவாங்க, அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை, சின்ன வாழ்க்கை. எதாக இருந்தாலும் அந்த சேலரி ஸ்லிப்புக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். ஃப்ளெக்சிபிளான ராசி நீங்கள் தான் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களோட கணவர் பெரும்பாலும் போலீஸு, சிபிஐ, மிலிட்ரி சம்மந்தப்பட்ட துறையில் பணிபுரிகிறவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் நாட்டுப்பற்று போன்றவற்றை முன்மொழிகிறவராக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த மாதிரி தேசப்பற்று ரொம்ப பிடிக்கும். மகரம் திருவோணம் சுகபோகத்தை விரும்பாதவங்களாக இருப்பாங்க. மகரம் திருவோணம் மகர ராசிக்காரங்க எப்பவுமே சின்னூண்டு வீட்டில் தான் இருப்பாங்க. 350 ஸ்கொயர் ஃபீட்டு, இந்த மாதிரி சி டைப் வீடு, அந்த மாதிரிலாம் வீட்டு சின்ன வீட்டில் தான் இருப்பாங்க. வயிறு பிரச்சனை, இவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஏரி இருக்கும். ஒரு வே பிரிட்ஜை தாண்டி அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். கார்ப்பரேட் பிராண்டட் ஸ்கூல் இவங்க வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக இருக்கும். வயிற்றுல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வயிறு, கர்ப்பப்பை, யுட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். உளவுத்துறை, இராணுவம் போன்ற துறையில் இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் அவங்க வீட்டில் இருப்பாங்க. என்னடா அண்ணா வந்து போலீஸாக இருக்காரு, இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தர் இருப்பாங்க. திருமண சுகம் என்பது இல்லை. திருமண யோகத்தால் மனசு பெரும்பாலும் தன் கணவரை பிரிந்திருக்கும் அம்சம் அந்த மாதிரி போன்றவைகள்லாம் ஏற்படும். மகரம் அவிட்ட மகரம் சிறு வயதிலேயே வந்து அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் இறந்துருப்பாங்க. அவிட்ட மகரம் 1, 2 சனி இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள்ட்ட ரகசியம் நிற்காது. அவங்கள பற்றி ரகசியம் நீங்கள் ஒரு வார்த்தை கூட வாங்க முடியாது. ஆனால் மற்றவர் ரகசியம் எது தெரிஞ்சாலும் எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க. இவங்கள்ட்ட சொல்கிறதும் ஒரு எப்பம் ரேடியோவில் சொல்கிறதும் ஒன்று தான். சுயமுயற்சியால் வருமானம் கிடைக்கும். இண்டஸ்ட்ரி, பொறியியல் வருமானம் என்பது இருக்கும். எதையுமே இண்டஸ்ட்ரியாக பொறியியலாக திங்க் பண்ணுவாங்க. இண்டஸ்ட்ரியலாக பொறியியலாக, வீட்லேயே மிஷின் வச்சு ஓட்டுறது, அந்த மாதிரி எல்லாமே இண்டஸ்ட்ரியாக திங்க் பண்ணுவாங்க. 3, 12 கூட இளைய சகோதர விரயம், இளைய சகோதர விரயம் என்பது ஏற்படும். தம்பி தங்கை பிறந்த பின் பிரச்சனை ஏற்படும். சகோதரர்கள் பிறந்தவுடன் கர்மம் விரயம் என்பது ஏற்படும். 4, 11 கூடியவன் தாய் மூத்தவங்க, அவங்க வீட்டில் அவங்க அம்மா தான் மூத்தவங்களாக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயே பாதகாதிபதி. கடைசி வரைக்கும் பெரிய வீட்டை கொடுக்கவே மாட்டார். சின்ன வீட்டில் தான் இருப்பாங்க. தாய் பேரில் தான் சொத்து இருக்கும். பெண்களே எதிரியாக இருப்பாங்க இவங்களுக்கு. பெண்களே எதிரி. வீடு வண்டி வாகனமெல்லாம் சேர்த்துவாங்க. ஆனால் அந்த வீட்டில் அவங்களால வாழ முடியாது. ஒரு கட்டடம் அந்த மாதிரி தான். விருச்சிக ராசிக்காரங்களாம் அப்படி தான், கடகராசிக்காரங்க அப்படி தான், மீனராசிக்காரங்க அப்படி தான், சிம்ம ராசிக்காரங்க அப்படி தான். இவர்களுக்கெல்லாம் வந்து வீடு இருந்தும் வாழ முடியாத நிலை காலம் ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். 5, 10 கூட குழந்தை பிறந்த பின் ஆர்வம் வரும். வாழணுங்கிற எண்ணமே குழந்தை பிறந்த பின் தான் வரும். அதுக்கப்புறம் தாத்தா அப்பா மகன் தொழிலை அவங்க செய்வாங்க. அப்பா மகன் தொழில், தாத்தா தொழிலெலாம் செய்வாங்க. தந்தை வழி வழக்கு போன்றவை ஏற்படும். ஜாமீன் கையெழுத்து இவங்க போடவே கூடாது. மகர ராசிக்காரர்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டால் மாட்டிப்பாங்க. இவர்களுக்கு சூரியனே எதிரி என்பதால் பெரும்பாலும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு எதிரியாக இருக்க பெரும்பாலும் புரட்சியாளர்கள், அது மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்கெல்லாம் இவங்களாக தான் இருப்பாங்க. சனியினுடைய ராசி அமைப்புடையவர்கள் கலகக்காரர்கள்னு பேர்.
எதையுமே ஒரு புரட்சியாக அணுகுவாங்க. இவர்கள் நண்பர்கள், இவர்களுக்கு வந்து தீய நண்பர்கள் இவர்களை சுற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க. தீய நண்பர்கள், அவருடைய தவறான வழிகாட்டுதல் என்பது இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தொழிலில், இன்வெஸ்ட்மெண்ட்டில் போன்றவை இருந்துகிட்டே இருக்குன்னா 11 கூடையவன் செவ்வாய் பாதகாதிபதி, 11 கூடையவன் மாமனார் என்பதால் மாமனார் மாமியார் வேற்று ஊரில் இருப்பாங்க. அவங்களாலையும் எந்த அனுகிரகமும் கிடையாது. கண்ணில் பிரச்சனை கண்டிப்பாக வரும். சூரியன் 8 கூடையவன், ஹெச்ஓடியே எதிரி என்பதால் வாழ்க்கையில் மிக பிரம்மாண்டமான உயரத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் வாழ்ந்து கெட்டவங்களாக மாறிடுவாங்க. உயரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து கீழே ஹெச்ஓடியை பகைச்சிக்கிட்டாங்க என்பதால் டீம் லீடருக்கு எதிரி இவங்க. ஸோ 1 2 கூடையவன் சனி என்பதால் இவங்களுக்கு எதையுமே மர்மமாக, எதையுமே ரகசியங்களை தெரிந்து கொள்ளுகின்ற ஆர்வம், அமானுஷ்யங்கள் மீது இருக்கின்ற ஆர்வம், புதையலில் இருக்கிற ஆர்வம், தேவதைகள் தெய்வங்கள் வழிபடுவதில் இருக்கும் ஆர்வம் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். 3 12 கூடிய குரு என்பதால் தேவகுரு பிரகஸ்பதி இவர்களோட அனுகிரகம் கிடைப்பதில்லை. பிரகஸ்பதியின் அருள் இவர்களுக்கு கிடைப்பதில்லை. குரு வழிபாடு இவர்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதெல்லாம் இவர்களுடைய கேரக்டர்ஸ். ஸோ என்ன பண்ணால் மகர ராசிக்காரங்க லைஃப்பில் முன்னுக்கு வரலாம், நல்லா சம்பாதிக்கலாம், சூப்பராக வரலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா தலைமை சாத்தன் மடம்னு பேர். விஷ்ணுமாயா உலகத்தில் வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு 6 அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. பிரம்மாண்ட விஸ்வரூபம் இங்கே தான். இந்த விஷ்ணுமாயா இங்கே எழுந்து அருளி அருள் பாலிக்கிறார். போரூர் கார்டன் ஃபேஸ் 2 இங்கே மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது. இங்கே புக் பண்ணிவிட்டு நேராக வந்து சுவாமி தரிசனம் பண்ணி உங்களோட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.